வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பொட்டமாரி Vs கும்சா, இந்த ரெண்டு சேவலுடைய பண்பு, அதோட உடல் அமைப்பு, அதோட அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மலான சேவலுக்கும் பொட்டமாரிக்கும் ஒரு தனி அம்சம் இருக்குது. அதே மாதிரி பொட்டமாரிக்கும் கும்சா சேவலுக்கும் ஒரு தனி அம்சம் இருக்குது. இது ரெண்டுமே நார்மலான சேவலை விட பொட்டமாரி கும்சாவும் கொஞ்சம் ஸ்பெஷல். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கும்சானாலே ஒரு கேவலமான ஒரு இதுவாகவே பார்ப்பாங்க. இது கும்சா இது அப்படின்னா அது அந்த அந்த ஒரு வார்த்தையிலே முடிஞ்சு போச்சு. அதோட அப்படியே தரத்தை ரொம்ப இறக்கிடுவாங்க. அது ரொம்ப தவறான முறை. கும்சால பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பஸ்ட் பிரீடு கும்சா தான். பட் அதுல இருந்து நீங்க அதோட குஞ்சுகளை வந்து வேற மாதிரி உடைச்சி எடுக்கும் போது தான் அங்கதான் ஒரு பிரீடருடைய நுணுக்கம் இருக்குது. அதுல இருந்து நீங்க குஞ்சுகளை இறக்கி நல்ல முள்ளு சேவலா நிறுத்துறதுல தான் ஒரு பிரீடருடைய திறமை இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ எப்பவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சேவலில் நிறைய டைப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, டீ கர்லைன்னு சொல்லுவாங்க, ஷாமோ சொல்லுவாங்க, இன்னும் நிறைய வகையான சேவல்கள்லாம் இருக்குது. இதில் வந்து நம்மளே அந்த பிரீடுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிட்ட பேர் தான் உடல் அமைப்பு வச்சு. அந்த மாதிரி உடல் அமைப்புல ரொம்ப சிறந்த உடல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பொட்டமாரி. பெட்டமாரின்றது ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பெண்ணோட உருவம், ஆணுடைய குணம், இதுதான் பொட்டமாரி. இந்த பொட்டமாரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக ப்ரீட் பண்ணி கொண்டு வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பொட்டமாரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதிகமாக ஓடி போய் பந்தயம் கொடுக்கும், கடைசியில் அதோட அந்த பொட்டையோட புத்தியை காமிச்சிச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுலேயே ரொம்ப கிளாசிக்காக பந்தயம் அடித்த பொட்டை மாதிரிங்கெல்லாம் இருக்குது. கடைசி வரைக்கும் நின்று, அதாவது மொத தண்ணியிலேயே கீழ்கை. நான் பார்த்த ஒரு காலம் ஒரு நாட்டுரங்கு பொட்டை மாதிரி முதல் தண்ணியிலே கீழ்கை பறக்க விட்ட, நம்ம சென்னை பக்கத்தில் 20 நிமிஷம் தண்ணி பறக்க விட்ட 15வது நிமிஷமே கீழ்கை. ஆனால் 3 தண்ணியுமே கீழ்கை நின்று லாஸ்ட் ஒரே காலில் களத்தை முடிச்சுது, பந்தயம் அடிச்சுது. இது நம்ம கண் எதிர்க்க பார்த்து விட வேந்து போயிட்டேன் நான். அதுக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சேவல் அடிச்சு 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 தெம்பெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு போயிட்டு உடல்ல இருக்கிற எல்லா சத்தும் போய் அப்படியே ரெக்க தொங்க விட்டு நிற்குது. அடி வாங்கி இல்லை, அடிச்சே நிற்குது. இந்த பொட்டை மாதிரி அவ்வளோ அடியும் வாங்கிக்கிட்டு அப்படியே வரப்பா நின்று கடைசியில் ஒரு கால் அடிச்சதுமே, ஆக்சுவலாக அந்த பொட்டை மாதிரி அடிச்சதுனால அந்த சேவல் விழல, அது உடம்புல தெம்பு இல்லாமல் கீழே பொத்துன்னு விழுந்துருச்சு. அந்த நேரத்தில் இது கரெக்டாக ஒரு அடி அடிக்கவும் அது பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. படுத்தா மாதிரி விழுந்ததும் பொட்டை மாதிரி பந்தயம் அடிச்சிருச்சு. இதை ஏன் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு உடலுடைய இறுக்கம், உடல் அமைப்பு, மனப்பிடிப்பு இப்படி இருக்கிற பொட்டை மாதிரிகளும் இருக்கு. ஒரு பொட்டை மாதிரியை நீங்க நார்மலாவே நீங்க கை போடும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிளாஸ்டிக் பைப்பை கையில பிடிக்கிறதுக்கும் ஒரு இரும்பு பைப்பை கையில பிடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அது அப்படி ஒரு உடல் இறுக்கம் இந்த பொட்டமாரி சேவல்கள்ல பிறப்புலயே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெட்டமாரி சேவல்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிச்செல்லாம் கூவாது. நம்ம சாதாரண சேவலுங்க சண்டை சேவலுங்க கூவுற மாதிரி கூவாது. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடும். ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ல கூவி முடிச்சிடும். ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா பழைய மன்னர் காலத்துலலாம் சொல்லுவாங்க, அந்த ஒரு வார்த்தை இருக்கு, இன்னமும் சொல்றாங்க, புழக்கத்துல இருக்கு. இது பழம்பெரும் ஆளுங்க சொல்லுவாங்க, எந்த சேவல் சீக்கிரமா கூவி முடிக்குதோ அந்த சேவல் சீக்கிரமா களம் முடிக்கும்னு ஒரு பேர் இருக்குது. சிலதெல்லாம் வலிச்சு கூவிட்டு போவோம். ஆனா உண்மையாலுமே அது அவங்க சொன்னது நான் நேர்லயும் பார்த்துருக்கேன். ரொம்ப வலிச்சு கூவுற சேவலுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டையை வலிச்சுக்கிட்டே போகும். இந்த மாதிரி ஷார்ட்டா கூவி முடிக்கிற சேவலுங்க பாத்தீங்கன்னா சீக்கிரம் சண்டையை முடிச்சிடும். இதுதான் அதுகிட்ட இந்த பொட்டமாரிக்கான ஒரு தனி ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இதுதான். அதே மாதிரி நீங்க பொட்டமாரியை கை போடும்போது பாத்தீங்கன்னா அப்படி ஒரு எப்படி சொல்றது, நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். சாதாரண சேவலை போட்டு தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கிறத விட இந்த பொட்டமாரி அந்த பிறப்புலேயே ஒரு உரப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி சுர்ரு நேரம் கையில பிடிச்சி சேவலை நிறுத்தி ரெக்கை இழுத்து விட்டதுமே அப்படி ஒரு இருக்கும், அப்படி பட்டுன்னு ரெக்கையை வாங்கி வச்சுக்கும். அப்படி ஒரு டெம்பர் இருக்கும் உடம்புல. நீங்க கை போடும்போதே கழுத்துல இருந்து கை வச்சுட்டு வரும்போதே அப்படியே நல்லா உருட்டு கட்ட மாதிரி இருக்கும் சேவல், ஜிம்ஸ் கட்ட மாதிரி இருக்கும் சொல்லணும்னா. அப்படி ஒரு உடல் அமைப்பு உள்ள சேவல்கள் தான் இந்த பொட்டமாரிங்க. அவ்வளவு சுலபமா அதுங்களை அடிச்சு எடுத்துட்டு போயிட முடியாது. எவ்வளவு அடிச்சாலும் நின்று வாங்கக்கூடிய ஒரு திறன் வந்து இந்த பெட்டமாரி சேவல்களுக்கு இருக்கு. அதை வந்து ப்ராப்பரான பெட்டைகளா பார்த்து போட்டு செலக்ட் பண்ணி அதே மாதிரி உடல் இறுக்கத்திலேயே ஓரளவுக்கு உடல் இறுக்கம் குறைவா, ரொம்ப தளர்வா இருக்கக்கூடாது பொட்டைங்க. உடல் இறுக்கம் அதிகமாகவும் இருக்கலாம், மீடியமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி பெட்டைங்களை போட்டு ப்ரீட் பண்ணணும். மனப்பிடிப்பு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த பெட்டமாரிங்க சேவலுங்களுக்கு தயார் முறையே ரொம்ப கம்மி. ஏன்னா பொதுவா நம்ம தயார்னு எடுத்துட்டா நம்ம என்னென்ன அதுல என்னென்ன கொடுப்போம், நம்ம என்னதான் தீவனம் அதிகமாக கொடுத்து உரப்பேற்றி எல்லா உணர்வையும் கொடுத்து இருந்தாலும் அதோட மனசுல அந்த சண்டை நோக்கம் இருந்தால் மட்டும்தான் சண்டை போடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் 2-3 வருஷம் ஜிம்முக்கு போய் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி பாடியை பில்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு வச்சுக்கோங்களேன். மனசுல தைரியம் இல்லைன்னா அவ்வளோ பெரிய உடம்பு வச்சு பிரயோஜனமே கிடையாது. எதிர்க்க இருக்கிறவன் ஒல்லியா இருந்தாலும் அவனுக்கு இருக்கிற தைரியம், இவனை அடிச்சிடலான்ற ஒரு வெறி, அந்த ஒரு இது இருந்தாலே இவர் தோத்துருவாரு. மனப்பிடிப்புன்றது ரொம்ப முக்கியம். இதுல உடம்பு பெருசா இருந்து பிரயோஜனம் கிடையாது. இந்த மனப்பிடிப்புன்றது சேவலுங்களுக்கும் மனிதர்களுக்கும் ரொம்ப முக்கியம். அந்த பொட்டமாரிங்களுக்கு அப்படி ஒரு மனப்பிடிப்பு இருக்கு. பட் அதை வந்து நம்ம கரெக்டான ப்ரீடிங்ல எப்படி சொல்றது, நல்ல பொட்டைங்களா செலக்ட் பண்ணி நல்ல டபுள் பாடி ட்ரிபிள் பாடி பொட்டை மாதிரினா அதுக்கு கொஞ்சம் சிங்கிள் பாடியிலேயே கொஞ்சம் நடுத்தரமா இருக்கிற பெட்டைங்களா போட்டு நல்ல உயரமான 17.5 17 சைஸ் இருக்கிற பொட்டை மாதிரிங்களுக்கு நல்ல மனப்பிடிப்பு உள்ள பொட்டைங்க நல்லா ரேஜா பொட்டைங்களா போட்டு ப்ரீட் பண்ணி சிக்கன் நிறுத்தினாதான் அதுங்களோட சண்டை தோது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ப்ரீடிங்கில் இருக்கிற ஒரு முறை. ஏன்னா நம்ம இப்போ இன்னைக்கு ப்ரீடிங் முறையை பார்க்கறது கிடையாது. ஸோ அந்த சேவல்களுடைய அம்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், அதுங்களுடைய ப்ளஸ் மட்டும். ஸோ பெட்டை மாரிங்களுக்கு இப்படி ஒரு ப்ளஸ் இருக்குது. அதே மாதிரி தயார் முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நம்ம தயாரில் மேக்ஸிமம் எதுக்கு தயார் பண்ணுறோம்? உடல் இறுக்கத்துக்கு நம்ம கை போடுறோம், கால் பலத்துக்கு பேடா ஓட்டுறோம், மூச்சு பிடிப்புக்கு மூச்சு பயிற்சிக்காக நம்ம வந்து <clears throat> நீச்சல் விடுறோம். இதை தவிர்த்து உணவுகளில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், உடலுடைய அழுத்தத்தை கொடுக்கணும், உடலுக்கு எந்தவித சளி பிரச்சனை எந்த தொல்லையும் எதுவும் வரக்கூடாது, உள் ஃபால்ட் எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக சில மூலிகைகளை கலக்கிறோம். இதையும் தாண்டி உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா பாலின தூண்டுதலை உருவாக்குறோம். இதுதான் முக்கியம். செக்ஸ் சம்பந்தப்பட்ட பாலுணர்வை தூண்டக்கூடிய விரப்புத்தன்மை தரக்கூடிய நாட்டு மருந்துகளை இதில் நம்ம கலக்கிறோம். இது மேபி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னால் அவங்க வேல்யூ போயிடும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி இதை கலக்கிறது எதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த சேவலுடைய டெம்பர், அந்த ஒரு எப்படி சொல்றது, என்னால் முடியும், என்னோட நரம்புகள் எல்லாம் ரொம்ப பலமா இருக்கு, என்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு உணர்வு பிசிக்கலாவே அதுங்களுக்கு வந்துடும். இப்படி ஒரு மருந்து நாட்டு மருந்துகளை கொடுக்கறதுனால. அப்ப என்ன ஆகும்னா களத்துல ரொம்ப வேகமா அதிவேகமா பறக்க ஆரம்பிக்கும். நிறைய சேவல் பார்த்தீங்கன்னா களம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரீட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு இன்னொரு ரீசனும் இதுதான். அந்த நம்ம நாட்டு மருந்துகள்லாம் கொடுத்து நரம்புகளை நல்லா அந்த பால் உணர்வை தூண்டக்கூடிய வீரியத்தை நல்லா வச்சிருப்போம். அப்போ அந்த உணர்வுகளோட அந்த நரம்பு டெம்பரோட ப்ரீடு பண்ணும்போது குஞ்சுகள் தரமா இருக்கும், கருகள் சீக்கிரமா கூடிடும். இதுதான் வந்து இதுல இருக்கிற முறை. இப்போ அப்படியே நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா கும்சா இருக்கிறதுலே என்னை பொறுத்த வரைக்கும் டாப்பஸ்ட் பிரீடர் கும்சா வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய சைக்கோவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை கும்சான்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது கும்சா கிடையாது, அதுக்கு 2 இன்ச்சு முள் இருக்குது. நிறைய பேர் கும்சான்றதை கணிக்கிறதுக்கு மெயின் இடம் பார்த்தீங்கன்னா முள். இந்த கும்சான்ற சேவலுங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படின்னா இதில் நிறைய டைப் இருக்குது. ஒரு சில கும்சாங்களுக்கு முள்ளே வளராது, ஒரு சில கும்சாங்களுக்கு ஒரு பக்கம் முள் சின்னதாக வரும், ஒரு பக்கம் முள் பெருசாக வரும், இந்த மாதிரி இருக்குது. ஒரு சில கும்சாங்களுக்கு ரப்பர் முள் மாதிரி வரும், உடனே உடனே உடஞ்சிரும், அப்படியே மாவு மாதிரி கொட்டிடும், இந்த மாதிரி இருக்கும். கும்சானாலே என்றும் இளமை, அவர் எவ்வளோ வயசானாலும் பட்டாமரியாக தான் இருப்பார் பார்க்கறதுக்கு. ஸோ இதுதான் அந்த கும்சாவுடைய அறிகுறி. ஸோ இந்த கும்சா வந்து நிறைய இடத்துல சண்டை விட்டுட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது. அதை வந்து அப்படி ஒரு கேவலமாக பார்க்க வேண்டாம். நம்ம சைக்கோவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கும்சா சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அது காலில் முள்ளு கிடையாது. அதுக்கும் ரீசன் நான் சொல்லிட்டேன் நிறைய பேருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை வருஷத்துல இந்த 10-12 வருஷம் கோழி வளர்க்குறேன். இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கோழி குஞ்சுங்கலேருந்து வளர்க்குற ஆர்வத்தில் கோழி வளர்த்துருக்க, சொந்த வீடு இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் தவிர்த்து இந்த ஒரு 10-15 வருஷமாக தான் நம்ம கிட்ட கோழிங்க சண்டை கோழிங்கன்னு வச்சிருக்கிறதுனால என்னன்னா இந்த வருஷத்துல நான் ப்ரீடு பண்ணதுலேயே ரொம்ப ரோசக்குரியான சேவல் இந்த சைக்கோ. இதோட பிளட் லைன் நம்மக்கிட்ட ஒரு 3 லைன் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான பிளட் லைனு இந்த சைக்கோ லைனு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷம், மரக்கூடெல்லாம் உடச்செல்லாம் வெளியே வந்திருக்குது இதோட அப்பாலாம். எனக்கு ஐயோ எனக்கு அது பார்த்து என்ன நான் சைக்கோ ஆயிடுவேன், என்னடா அது எப்பேற்பட்ட மரம் குண்டு போட்டாலும் குத்தி குத்தி உடைக்குது, டோரை எட்டி ஒதிக்குது, தாப்பாலெல்லாம் உடச்சிட்டு வெளியே வந்து வெளியே இருக்கிற பிரீட் சேவல்கிட்ட டோன் ஆகி ரெண்டுமே ஒரு பக்கம் ஊந்து கிடக்கும். அந்த மாதிரி ரொம்ப சைக்கோவான லைன்ல வந்தது தான் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சைக்கோ. இதுகிட்ட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிங்கிலேயோ இல்லை கூண்டுலேயோ இருக்குதுன்னா பக்கத்து கூண்டில் ஒரு சேவல் கூவிடுச்சுனாலே உள்ள தன்னால பறக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் ரிங்கு சொல்லவே வேண்டாம், மேலே நம்ம போட்டிருக்கிற பலகையே போய் இடிச்சு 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 அந்த பலகையெல்லாம் உடைச்சி ரிங்கு உள்ளவே பறந்து 2 காலு முள்ளையும் குருத்தோட உடச்சிக்கிச்சு அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள் வளரல. ஸோ அதனால அவர் அப்படியே கும்சா மாதிரியே இருக்கிறாரு. இந்த மாதிரி கும்சா சேவலுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெக்க டெம்பர் நல்லா இருக்கும், உடம்பு இருக்கும் நல்லா இருக்கும். பொட்டை மாதிரியை விட 1% கூடுதலாகவே உடம்பு இறுக்கம் இருக்கும். பட் என்னன்னா இதுல 2 வகையாகவும் இருக்கு. உடம்பு இறுக்கமாக அழுத்தமாகவும் ரொம்ப வெறப்பாகவும் சேவலுங்க இருக்கு, ரொம்ப தளர்வான சேவல்களும் இருக்கு. அதை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கும்சாங்களை வாங்கி நல்லா எப்படி சொல்றதுன்னா கும்சாங்க ரெக்க அடிச்சுது வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ரெக்க அடிச்சு முடிச்சதுமே அந்த இடம் அவ்வளோ ஒரு கிளீனா இருக்கும். அந்த அளவுக்கு ரெக்கையில வந்து ஒரு டெம்பர், ஒரு பவர், ஒரு ஸ்பீடு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சேவல் ரெக்க அடிக்கிறத வச்சு சேவலோட குணாதிசயத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சேவல் கோச்சா போடுது அப்படின்னும் போதும் ரெக்க அடிக்கும், ரொம்ப திமிரா ஒரு ஆதங்கமா இருக்கும் போதும் ரெக்க அடிக்கும்.
உடலில் எந்த வலியும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு காட்டுறதுக்கும் ஒரு ரெக்கை அடிக்கும். இதுக்குள்ள அதை அடிக்கிற முறையை நான் வந்து நல்லா வளர்க்குறவங்க கூடவே சேவலோட கோழியாக பழகுறவங்களுக்கு மட்டும்தான் அதோட பாஷை புரியும். இப்போ கோச்சா போகிற சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு பிரீடர் திடீர்னு எதிர்க்க பெரிய சேவல் வந்துச்சுன்னா ஒரு பட்டா என்ன டப்புன்னு ரெக்கை இப்படி தூக்கிக்கும். தூக்கிக்கிட்டு அப்படியே கோச்சா முடி தூக்கிட்டு ஓடும். ஒரு 2 வாட்டி சும்மா இப்படி இப்படி ஆட்டிட்டு ஓடிடும். அது வந்து சமாதானமாகறது, நான் பயந்துட்டேன் என்ன ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிகுறி. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆப்போசிட் ஒரு சேவல் வந்துருச்சுன்னா இங்கே நின்று பார்க்கும்போதே இவர் ஒரு மாதிரி சைடாக நிற்பார், முறைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவார். ரெடி ஆகிட்டு என்ன பண்ணுவார், ரெக்கை அப்படியே அடிச்சு கூ ஆரம்பிச்சுட்டு அப்படியே கிட்ட போகும். இது ரெக்கை அடிச்சு கூனதுமே அது ஓடி வந்துடும் அடிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான இது வந்து ஒரு சண்டைக்கு தயாராக வரக்கூடிய ஒரு ரெக்கை அடிக்கக்கூடிய ஒரு திறன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியில் சுற்றிட்டு இருப்பார். நீங்கள் புதுசாக வெளியிலேருந்து ஒரு சேவலை கொண்டு வந்திருப்பீங்க. அந்த சேவலோட சவுண்டு இவர் கேட்டிருக்கவே மாட்டார். நம்ம இடத்துல இப்படி ஒரு சேவல் கிடையாது, இந்த மாதிரி குரல் எவனுக்குமே கிடையாது, புதுசாக எவனோ வந்திருக்கிறானேன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணோம், நார்மலாக அடிக்கிற ரெக்கையை கூடுதலாக ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட் ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட் எக்ஸ்ட்ரா அடிக்கும். பட்ட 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 பட்டன்னு அடிச்சு முடிச்சுட்டு கூவிட்டு சுற்றி பார்க்கும், டெம்பராகவே நிற்கும். இது வந்து நான் தாண்டா, இது என்னோட ஆட்சி பண்ணுற இடம், நீ யார் புதுசா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு திமிரான ஒரு ஆதங்கத்தில் பண்ணுறது. இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுவே ஒரு பாஷை மாதிரி தான். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம சேவல் கோழிகள் எந்த அளவுக்கு ஈடுபாடாக இருக்கிறோன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான பாஷைகளெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் முறை. இந்த மாதிரியான சேட்டைகளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கும்சாங்க. ஸோ இந்த கும்சாங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வீரியம் இருக்கும். ஸோ நம்ம சேவலை நம்ம சைக்கோன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு தனியாக பயிற்சி தான் எடுத்துகிட்டு வரணும். நம்ம கையெல்லாம் புண்ணாக்கிடும். எதிர்க்க ஒரு சேவல் வைக்க முடியாது. ஒரு 10 சேவல் வச்சிருக்கிற இடத்துல இந்த சைக்கோ மாதிரி ஒரு சேவலை வைக்க முடியாது. கூண்டுக்குள்ளே பறக்க ஆரம்பிக்கும், என்னென்னமோ சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்கும். அதுவே அதை தன்னால் டேமேஜ் ஆக்கிக்கும். அந்த மாதிரியான குணாதிசயம் உள்ள இந்த சேவலுங்க. அதனால தான் அவருக்கு குழந்தையிலே சைக்கோன்னு பேர் வச்சுட்டோம். பட்டாலே அது அப்படிதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கும்சாங்களை ப்ரீட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல அழுத்தமான கும்சாவா, நல்ல கழுத்து தட்டுமனா இருக்கிற ஒரு கும்சாவா பார்த்து, ஏஜ் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு சின்ன வயசு மாதிரி தெரியும். இதை வாங்கிட்டு வந்து நல்ல ஒரு முள்ளு பொட்டை, நல்ல பேரி முள்ளாக இருந்தாலும் சரி, நல்லா நீட்டு முள்ளாக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே வளரக்கூடிய, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குருத்து பக்கத்தில் நல்லா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு தடிமன் இருக்கணும். அந்த உருளை தடிமன் இருந்து நல்லா கூரா அப்படி வந்து நிற்கிற மாதிரி நல்ல ஒரு பெரிய வாட்ட சாட்டமான கருமுள்ளா இருந்தாலும் சரி, மஞ்சள் முள்ளா இருந்தாலும் சரி, வெள்ளை முள் போடாதீங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனான முள் ஸ்டார்ட் ஆகி கூராக வந்து நிற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, பேரி முள்ளாக இருந்தாலும் சரி, மேல் பக்கமாவோ கீழ் பக்கமாவோ இந்த மாதிரி நல்ல முள்ளு பொட்டையாக வாங்கின்னு வந்து போட்டு ப்ரீட் பண்ணிங்கன்னா 10 குஞ்சு 2 குஞ்சு உங்களுக்கு நல்ல முள் வளரக்கூடிய திறனில் வரும். தகப்பனுடைய அந்த உடல் வாகு, அந்த ரெக்க டெம்பரு, உடலுடைய இறுக்கம் இதெல்லாமே சேர்ந்து வந்துடும். வரும்போது உண்மையாலுமே சொல்கிறேன், நாளைக்கான வெற்றியை வந்து நீங்கள் இன்னைக்கு பண்ணுற ப்ரீடு தான் உங்களை தீர்மானிக்கும். நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் தொடர்ந்து வெற்றி அடைய போறீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் பண்ணுற ப்ரீடு தான். அந்த ப்ரீடோட நுணுக்கங்கள் இதெல்லாமே தெரிஞ்சு நீங்கள் ப்ரீடு பண்ணி ஒரு கும்சாலேருந்து ஒரு லைனேஜை உருவாக்கி நீங்கள் ஒரு முள்ளு சேவலை நிறுத்திட்டீங்கன்னா உங்களை தொட விட முடியாது. நீங்கள் பந்தயம் அடித்து வெற்றி பெற்று மேலுக்கு மேலே போவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வெற்றி தோல்வின்றது களத்தில் சாதாரண விஷயம், எல்லாருக்குமே எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம். பட் ஆப்போசிட் சேவல் பிச்சை வாங்க உங்ககிட்ட, ஜமீன் ஆயிடுறா எப்படியாவது அப்படின்னு அந்த அளவுக்கு கடைசி உடம்புல ரத்தமே இல்லைனாலும் ஒரு டோக்கர் பறவையாவது பறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனப்பான்மை இருக்கு, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இந்த மாதிரி கும்சால நீங்கள் எடுக்கிற ப்ரீடுக்கு. ஸோ இதுதான் இந்த கும்சாவோட அம்சமே. அதில் பொட்டமாரியும் இந்த கும்சாவும் ரொம்ப சிறந்த சேவல்கள். சேவல்னாலே அதோடைய உடல் வாகு தான் ரொம்ப முக்கியம். நீ 10 பறை கூட பறந்துக்கோ, 10 பறையில என்ன 10 முள்ளு அடிச்சுக்கோ, நான் 2 காலில் உன்னை நிறுத்திடுவேன்டா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இந்த பொட்டமாரிக்கும் இந்த கும்சா சேவல் லைன் சேவலுங்களுக்கும் எப்பவுமே இருக்கும். ஸோ இதை நல்லா உணர்ந்து தெரிஞ்சு ப்ரீடு பண்ணி அடுத்த தலைமுறைகளை உருவாக்குங்க. சேவலில் எதுவுமே பர்ஃபெக்ட் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை எப்பவுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த சேவலுமே பர்ஃபெக்ட். இப்போ ஒருத்தர் ஒரு சேவலை பற்றி இவ்வளோ அம்சம் சொல்கிறாருன்னா அந்த எல்லா அம்சமும் ஒரு சேவல்கிட்ட இருந்துடாது. ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ மைனஸை கழிச்சுட்டு ப்ளஸ் வச்சு நம்ம அதுக்கான தயார்களை, அதுக்கான முறைகளை, அதுக்கான ப்ரீடிங் முறைகளை மாற்றி பண்ணிக்கிட்டு போகணும். எப்பவுமே நல்லது கெட்டதுன்றது ரெண்டுமே கூட தான் வரும். டாப் ப்ரீடு எல்லாமே எல்லா அம்சமும் இருந்தாலும் அது பந்தயம் அடிச்சிரும்னு சொல்ல முடியாது. அது எந்த அம்சமும் இல்லைன்னு பந்தயம் கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. அந்தந்த நேர காலம் பொறுத்து தான் அதோட அமையும். ஸோ அதனால் எப்பவுமே ப்ளஸ்ஸை மட்டுமே பாருங்கள், மைனஸையும் ப்ளஸ் ஆக்கக்கூடிய திறன் வந்து இந்த ப்ரீடிங்கில் இருக்குது. அந்த நுணுக்கங்களை கற்றுக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.